ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு அப்பாவி பிள்ளைய அபிஷேகம் பண்ணுறதுக்காக நிற்க வச்சுருக்காங்க. அந்த அப்பாவி பிள்ளை வேறு யாரும் இல்லை, என் அப்பா தான்.
இங்கே அபிஷேகம் பண்ணால் கடனெல்லாம் தீர்க்கும்னு சொல்கிறாங்க. அதனால வந்து எங்கள் அப்பா இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணின்னு இருக்காங்க. உங்களுக்கும் கடன் தீரணுன்னா இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுங்கள், உங்களுக்கும் கடனெல்லாம் தீந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் அபிஷேகம் பண்ணுறாங்க. எங்கள் அப்பா கோவிலுக்கெல்லாம் போனதே இல்லை, இப்போ தான் போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் போயிட்டு அபிஷேகம்லாம் இதுலேயும் பண்ண வேற தெரியல அபிஷேகம்லாம். இந்த கோவிலுக்கு வந்தால் சாமிலாம் இருக்குது. நைட்டில் சாமி நடமாடும்லாம் சொல்கிறாங்க. நைட் ஆனால் கொலுசு சவுண்ட்லாம் கேட்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து எண்ணெய் எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறாங்க அப்பா. அவர் கோவில் பக்கம்லாம் வந்ததே இல்லை, இப்போ தான் வராங்க. எங்களுக்கே அதிசயமாக இருக்குது ஒரு கோவில் பக்கம்லாம் வர்றது. இதுலேயும் அபிஷேகம்லாம் பண்ணுறாங்கன்னா அப்போ மழையே தான் வரும். சொன்ன மாதிரி அன்னைக்கு மழையுமே வந்துச்சு. நைட்டு எங்கள் அப்பா அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகும்போது மழைலாம் வந்துச்சு. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா சாங்கியம் பண்ண சொல்லுவாங்க. அந்த சாங்கியம் பண்ணால் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்ண போகிறாங்க. இது பண்ணால் ரொம்பவே மகிமையாக இருக்கும். அபிஷேகம் பண்ணணுன்னா அதுக்கு வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் அபிஷேகம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து பால் அபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதுக்காக எம்எஸ் லவ் பிஹெச் சேனல்லேருந்து சூர்யா செலிப்ரிட்டி வந்திருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. பால் ஊற்ற போகிறாங்க சாமி மேலே. அபிஷேகம் பார்த்தீங்களா? எங்கள் மம்மி வந்து எல்லா சாமிக்கும் ஊற்றுறாங்க. ஆனால் எங்கள் அப்பா மட்டும் ஒரே ஒரு சாமிக்கு தான் ஊற்றுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரெண்டு சாமி இருக்குது. அங்கே போயிட்டு பால் ஊற்ற போகிறாங்க எங்கள் மம்மி. வராங்க எங்கள் மம்மி பால் ஊற்றிட்டு. இப்போ இந்த பக்கம் ஒரு சாமி இருக்கும், அங்கே போய் பால் ஊற்ற போகிறாங்க. பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் முடிஞ்சுது. இப்போ வந்து எங்கள் அப்பா அங்கே நின்றுட்டுருக்காங்க. இதான் எங்கள் அப்பா, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அபிஷேகம் தான் பண்ணுறாங்க. பால் அபிஷேகம், அப்புறம் தண்ணி அபிஷேகம். தண்ணீர் போட்டு குளிக்க வைக்கிறாங்க சாமியை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. தண்ணீர் அபிஷேகம் ஒருத்தர், பால் அபிஷேகம் ஒருத்தர், இன்னொருத்தர் தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. பார்க்கலாம் வாங்க. எங்கள் அப்பாவுக்கு தண்ணி கூட ஒழுங்காக ஊற்ற தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லோரும் சொல்லி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸு, இதை எப்படி பண்ணுறது, அதை எப்படி பண்ணுறது, எப்படி அபிஷேகம் பண்ணுறதுன்னு வந்து சொல்லி தராங்க பாருங்கள்.
எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் பண்ணுறாங்க. சாமியை போட்டு தேய்க்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாமி எல்லோரும் கும்பிட்டுக்கோங்க. நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், எல்லாத்தையும் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன வேணாலும். ஓம் சக்தி சாமி இல்லை, அதனால உங்களுடைய குலதெய்வம் என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். வீட்டில் கூட இவ்வளோ வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் இங்கே போய் பார்த்தீங்களா, சாமியை குளிக்க வைக்கிறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பார்க்கலாம். இப்போ வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ண போகிறாங்க. அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா வந்து பன்னீர் எடுத்துகிட்டு வந்து சாமி மேலே ஊற்றுறாங்க. ஓம் சக்தி தாய் மேலெல்லாம் ஊற்றுறாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க அப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா இது இதுதான் சாமி, ஓகேவா? மாலைலாம் போடுறாங்க அப்பா. போட்டுகிட்டே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம சாமியை காமிச்சிட்டாங்க. நல்லா கும்பிட்டுக்கோங்க எல்லோரும். சாமிக்கு அழகாக சாரீலாம் கட்டி மாலைலாம் போட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க அப்பா தம்பி கூட. ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து எல்லோரும் வேலை செஞ்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் அங்கே ஜாலியாக மேலே ஏறி விளையாடிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய சூளம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்எஸ் லவ் பிஹெச் சேனல்லேருந்து வீடியோ எடுக்க சொல்லிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ எங்கள் அப்பா தான் வந்து பூஜை பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு கற்பூரம் ஏற்றி கும்பிட போகிறாங்க அப்பா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சிட்டாங்க அப்பா. இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு கேட்குறாங்க அப்பா. இதோ சொல்கிறாங்க எல்லோரும். சாமிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்ருக்காங்க. அதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா சாமி கும்பிட்றாங்க. வீட்டில் கூட கும்பிட்டது இல்லை, இப்போ தான் கும்பிட்றாங்க ஃபஸ்ட் டைம். அதுவும் அபிஷேகம்லாம் பண்ணுறாங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்களேன். இப்போ வந்து அந்த கற்பூரம் அணையாத அளவுக்கு பிடிச்சிட்ருக்காங்க அப்பா. அங்கே வேறு பயங்கரமாக காற்றடிக்குது, அதனால் அணைஞ்சிடுமோன்ட்டு அப்படியே பிடிச்சிட்ருக்காங்க எல்லோரும் வர வரைக்கும்.